பிரபல சீரியல் நடிகை திருமணமாகி ஒரே வருடத்தில் கணவரை பிரிந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தெலுங்கு சினிமாவில் துணை நடிகையாக இருப்பவர் priyanka nalkari. சின்னத்திரையில் இவர் முதன்முறையாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிய ரோஜா தொடரில் நடித்து அறிமுகமானார். இந்த தொடர் இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை ரசிகர்களிடம் பெற்றுக் கொடுத்தது. பலருக்கும் தற்போது வரை இவரை ரோஜா என்று கூறினால்தான் தெரியும். அந்த அளவிற்கு மக்கள் மனதிற்குள் சென்று விட்டார் priyanka. பின்னர் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சீதாராமன் சீரியலில் நடித்து வந்தார். கடந்த ஆண்டு தான் காதலித்து வந்த ராகுல் என்பவரை priyanka கோவிலில் வைத்து எளிய முறையில் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு நளதமயந்தி சீரியலில் நடித்து வரும் இவர் கணவருடன் மகிழ்ச்சியாக அடிக்கடி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புகைப்படங்களை பதிவிட்டு வந்தார். இந்த நிலையில் இவர் தனது கணவரை பிரிந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. மேலும் கணவருடன் எடுத்த புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்து priyanka நீக்கியிருப்பது கணவரை பிரிந்தது உண்மை என்பதை போல காட்டுகிறது. திருமணமாகி ஒரே வருடத்திலேயே கணவரை பிரிந்திருப்பது ரசிகர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.